நினைத்த காரியம் தள்ளிக்கொண்டே போகுதா? கவலையை விடுங்க, ஆஞ்சநேயருக்கு ஒரு Vetrilai மாலை கிழமையையும் நோட் பண்ணிக்கங்க. பகவான் ஆஞ்சநேயர் என்று சொன்னாலே துணிச்சலும் பக்தியும் நிறைந்த ஓர் உருவம் நம் கண்முன்னே வரும். ராம பக்தியில் நிலைத்த பெருமையை பெற்றவர். சிரஞ்சீவியாக இருந்து இன்று வரை பூலோகத்தில் வாழ்ந்து நம் வேண்டுதல்களை நிறைவேற்றும் தன்மை கொண்டவர். வைகுண்டத்தில் ராமநாமம் கேட்க முடியாது என்பதற்காக வைகுண்டத்தையே விலக்கி பூலோகத்தில் தங்கி மக்களுக்கு அருள் செய்கிற அரிய தெய்வம் அவர். பக்தர்களின் மனக்கவலைகளை நிறைவேற்றும் ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்ததாக கூறப்படும் பொருள் Vetrilai. Vetrilai மாலையை ஒழுங்கான முறையில் குறிப்பிட்ட நாளில் ஆன்மீக நேரத்தில் சாற்றினால் வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படும் என நம்பப்படுகிறது. இந்த பதிவில் அந்த Vetrilai மாலை வழிபாடு செய்வதற்கான முறையையும் ஒவ்வொரு கிழமையிலும் சாற்றுவதால் ஏற்படும் பலன்களையும் விரிவாக காணலாம். Vetrilai மாலை வழிபாடு செய்யும் முறைகள். ஒவ்வொரு நாளும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் அந்த கிழமைக்குரிய ஹோரை நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். பதினொன்று நன்கு கிழியாத வெற்றிலைகளை தேர்வு செய்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து ஈரம் இல்லாதபடி துடைத்து பச்சை நிற நூலால் மாலையாக கட்ட வேண்டும். அதன் பின் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அந்த மாலையை அர்ச்சனை செய்த பின் அவர் மீது சாற்ற வேண்டும். இயன்றவர்களாயின் தயிர் சாதத்தையும் நெய்வேத்தியமாக வைத்து பக்தர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து பதினோரு வாரங்கள் செய்து வந்தால் வேண்டுதல் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. வாரத்தின் ஒவ்வொரு நாளிலும் Vetrilai மாலை சாற்றுவதால் கிடைக்கும் பலன்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆதித்யனுடைய சக்தியுடன் கூடிய நாளில் ஆஞ்சநேயருக்கு Vetrilai மாலை சாற்றினால் ஜாதகத்தில் இருக்கும் பலவிதமான தோஷங்கள் நீங்கி சுப பலன்கள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. திங்கட்கிழமை மனதின் அமைதி, மனச்சோர்வு, மனநோய் போன்ற சிக்கல்கள் விலகி ஆனந்த நிலை ஏற்படும். செவ்வாய்க்கிழமை வீடு, நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட யோகங்கள் மலரும். சகோதர உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். புதன்கிழமை வேலைவாய்ப்பு அல்லது தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்க வழிகாட்டுவார். வியாழக்கிழமை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் நிதிநிலை மேம்படும். வெள்ளிக்கிழமை உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, குடும்ப நலன் ஆகியவை வலுப்பெறும். சனிக்கிழமை தொழிலில் அபிவிருத்தி, தாமதமான காரியங்களில் இழுபறி நீங்கி பாவ வினைகள் நீங்கும். நமக்குள்ள வேண்டுதலுக்கு ஏற்ப அதற்குரிய நாளில் முழுமனதோடு ஆஞ்சநேயரை வணங்கினால் நிச்சயம் காரிய வெற்றியடையும் என நம்பப்படுகிறது. பக்தியோடு செய்த அனைத்து முயற்சிகளுக்கும் பலன் ஏற்பட செய்பவர் ஆஞ்சநேயர் என்பதை மறக்க வேண்டாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.